Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
J N N Institute of Engineering, Chennai. Join C S C, A I N D S, Cyber Security, V L S I Design, M B A and more. Counseling code double one two six.
விசிகாவை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்க அவங்க பலத்துக்கே கொடுக்கல,
அது திருமாவளவனை பார்த்து நான் கேட்க விரும்புறேன். அதிமுக கூட்டணி பத்தி ரொம்ப அக்கறையா பேசிட்டே இருப்பார். அதனாலதான் அவர் மேல சந்தேகங்கள் வளர்ந்துகிட்டே இருக்கும். ஒரு இடம் சொல்லிட்டு விடுறதுங்கிறது வேற, கொஞ்சம் அதிகமா பேசுறாரோ.
திமுகவையும் சீன்றாங்க. விசிகா இல்லாம உங்களால இங்க ஜெயிச்சிட முடியுமா? இந்த தொகுதியில ஜெயிச்சிட முடியுமா?
இதான் சார், இதான் சார்
திமுக கூட்டணி உடைக்கிறதுக்குன்னு ஒரு காரணம் இருந்தாலும் ஏன் டார்கெட் அங்கேயே அதிகமா இருக்கு? சிபிஎம்மையோ காங்கிரஸையோ பெருசா சொல்ல மாட்டாங்க.
மெகா கூட்டணி அமைப்போன்னு நம்ம சொல்லிட்டோம். யாராவது வர்றாங்களான்னு அவங்களும் படாத பாடு தான் பட்டாங்க. அதிமுக ஒருத்தர் வரல, பாட்டாளி மக்கள் கட்சி கூட வரலையே.
இப்ப விஜய் ஊர்வலம் அவரும் போக போறதா சொல்றாங்க, மக்களை நேரடியா சந்திக்க போறதா சொல்றாங்க.
ஒரு படத்தை முடிச்சுட்டு வருவேன்னார், படம் முடிஞ்சுட்டு தான் சொல்றாங்க ஷூட்டிங் எல்லாம். ரோட் ஷோ இங்க ஏர்போர்ட்ல இருந்து அந்த மண்டபத்துக்கு போறது ரோட் ஷோங்கிறது வேற. கிராம கிராமமா அந்த வெயில்ல கொளுத்துற வெயில்ல ஏறி நின்று பேசுறாரான்னு முதல்ல பார்ப்போம். ஸோ ஒரு ஒரு தேர்தலுக்கும் ஒரு பிரதான விஷயம் முன்னிலைப்படுத்தும். இந்த தேர்தலில் விஜய்ங்கிற ஃபேக்டர், அவர் என்ன ஆவாரு, யாருக்கால வர போறாரு,
யாரு வாக்கு வங்கி தூக்க போறாரு?
அவர் ஆல் ஏற்பட போகிற பாதிப்பு யாருக்கு, அந்த பாதிப்பால் விஜயே ஆட்சியை பிடிப்பாரா இல்ல யாராவது ஆட்சிக்கு வர உதவ போறாரா, இப்படின்ற சில கேள்விகள் விஜயை மையப்படுத்தின விஷயம் தான் இருபத்தி ஆறு தேர்தலுக்கான மையப்புள்ளியா இருக்கும்.
அப்ப சீமான் சார்
விஜய் வந்த பிறகும் நான் வாங்கின அந்த எட்டரை பெர்சன்ட் ஓட்டு குறையலன்னு நிரூபிக்கிறது அவருக்கு முதல் வேலையா இருக்கும். ஒருவேளை ஆறோ நாலோ வாங்குறாருன்னா அது ஒரு விமர்சனத்துக்குரிய விஷயமா வரும். சீமான் கவலைப்படுகிற சூழல் அது ஏற்படுத்தும்.
இந்த பக்கம் எல்லாம் ஊர்வலம் பிரச்சாரம்னு பண்ணும் பொழுது அவர் மரங்களுக்கு மாநாடு, இப்ப மாடுகளுக்கு மாநாடு நடத்தியிருந்தாரு.
சரி, அதை ஒரு உணர்வு ரீதியாக உன்னை பார்த்துட்டு கிடந்த நான் நகைச்சுவையாக எடுத்துக்க விரும்பல, அது சீரியஸாக விவாதிக்கவும் விரும்பல. நான் வெக்கத்தை விட்டு தான் சொல்கிறேன். இது எனக்கு அதில் என்ன சொல்றதுன்னு புரியல. என்ன சொல்றதுன்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க. சீமான் ஏதோ ஒரு மனநிலையில ஒரு உணர்வோடு அதை நடத்தினார், நடத்தி முடிச்சிட்டார். அடுத்ததை பார்க்க
என்ன இம்பேக்ட் வரலாம்னு நினைக்கிறேன்?
அந்த மாடுகள் மத்தியிலையா
இப்போ சமீபமாக விவாதங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது விசிகாவை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்க அவங்க பலத்துக்கே கொடுக்கல, அவங்க பலத்தை விட குறைவா கொடுத்து ஏமாத்திக்கிட்டு இருக்காங்கன்ற வாதம் வைக்கிறாங்க. அவங்க வளர்ந்துருக்காங்க, பெரிய
இதில் இதெல்லாம் இதை சொல்றதெல்லாம் யாரு?
அரசியல் விமர்சகர்கள், ஈவன் அதிமுக ஆதரவாளர்கள், பிஜேபி பிஜேபியினர் இவங்கெல்லாம் கூட சொல்றாங்க.
அதான் சொன்னேன், அந்த விசிகாவை சீண்டி பார்க்க விரும்புபவர்கள் சொல்ற வார்த்தை இது. உண்மையாகவும் இருக்கலாம். உங்களுக்கு என்ன கவலை? அது திருமாவளவனை பார்த்து நான் கேட்க விரும்புறேன். அதிமுக கூட்டணி பத்தி ரொம்ப அக்கறையா பேசிட்டே இருப்பார். அதனாலதான் அவர் மேல சந்தேகங்கள் வளர்ந்துகிட்டே இருக்கும். அது எக்கு எக்கேடு கெட்டான்னு கூட சொல்லல.
இல்ல ஒரு தமிழ்நாட்டுக்காகன்னு சொல்றாரு,
அங்கே என்ன நடந்தா உங்களுக்கு என்ன சார்?
தமிழ்நாட்டு நலனுக்காக.
கொஞ்சம் அதிகமா பேசுறாரு. ஒரு இடம் சொல்லிட்டு விடுறதுங்கிறது வேற, கொஞ்சம் அதிகமா பேசுறாரோ. ஜெயலலிதா எங்களுக்கு நல்ல நட்பா தோழமையா இருந்தார்ன்றதெல்லாம் இப்ப எடுத்து சொல்றாரு. அதெல்லாம் பார்க்குற போது திமுக காரங்க அதை பெருசா ரசிக்க மாட்டாங்க. அந்த சூழலை பயன்படுத்தி அவரை வெளியில கொண்டு வந்துடலாமா அப்படின்னா, திருமாவளவனை ஒரு உயர்ந்த இடத்தில் வச்சு நாங்கள் அழகு பார்க்கணுங்கிறது இல்லை, திமுக கூட்டணியை உடைக்கணுன்றதுக்கு அரசியல் ராஜதந்திரங்கள்ல அதுவும் ஒன்று. ஜெயிக்கட்டும்னு வாழ்த்துவோம், நீங்கள் உஷாரா இருங்கன்னு இவர்கிட்டையும் ஒரு எச்சரிக்கையை கொடுப்போம்.
திமுகவையும் சீன்றாங்க, விசிகா இல்லாம உங்களால இங்க ஜெயிச்சிட முடியுமா? இந்த தொகுதியில ஜெயிச்சிட முடியுமா?
இதான் சார், இதான் சார் கொளுத்தி போறதுங்கிற வார்த்தைக்கு இதெல்லாம் டெஃபினிஷன் சார்.
ம் ம்
இது எல்லா காலத்திலையும் நடக்கும்.
பாட்டாளி மக்கள் இங்க உங்களை அவமரியாதை பண்ணிய தேமுதிக பிரேமலதா பார்த்து திமுக சொல்லுவாங்க, என்ன இவ்வளவு அவமானப்படுத்துறாரு, கையெழுத்து போட்டு கொடுத்ததை மறந்துட்டு மறுத்துட்டு பொய்யா அந்த பேப்பரையே தூக்கி தூர வச்சுட்டு நாங்க எப்ப சொன்னோன்னு கேட்கிறாரு. அவர்கிட்டயா போய் திருப்பி சேர்றீங்க? திமுக காரங்க அப்படி கொளுத்தி போடுவாங்களா மாட்டாங்களா பிரேமலதா கிட்ட? அதான் சார் அரசியல்.
இந்த பக்கம் சார், விசிகா வந்து வெளியில வந்துட்டா அப்படின்னு சொல்றதன் மூலமா எஸ் திமுக கூட்டணி உடைக்கிறதுக்குன்னு ஒரு காரணம் இருந்தாலும் ஏன் டார்கெட் அங்கேயே அதிகமா இருக்கு? சிபிஎம்மையோ காங்கிரஸையோ பெருசா சொல்ல மாட்டாங்க.
இல்லை, இடதுசாரிகளை பத்தியும் சொல்றாங்க. காங்கிரஸ் ஜெயக்குமார் ஒரு ஆறு மாசம் முன்னாடிலாம் என்ன சொல்லிட்டு இருந்தார்? அது பார்லிமெண்ட் தேர்தல் நடந்துச்சுல இருபத்தி நாலுல, அதுக்கு ஒரு மூணு மாசம் முன்னாடி கொஞ்சம் பொறுங்க காங்கிரஸ் என்ன அப்படிலாம் அவரும் தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாரு.
ஆ எஸ் எஸ்
அப்படி கல்லெறிஞ்சு பாக்குறதா சார், வந்தா நல்லது, மெகா கூட்டணி அமைப்போம்னு நம்ம சொல்லிட்டோம், யாராவது வர்றாங்களான்னு அவங்களும் படாத பாட்டு தான் பட்டாங்க. அதிமுக ஒருத்தர் வரல, பாட்டாளி மக்கள் கட்சி கூட வரலையே நாடாளுமன்ற தேர்தலில். ஸோ இப்பயும் அந்த அணியை கொஞ்சம் ஏதாவது நான் சொல்றேன், அரசியல் இது அடிப்படை பாடம் சார், எதிராளியை பலவீனப்படுத்துவது.
எதிரிய கலகல. ஓகே.
இது ஸ்டாலினுக்கும் பொருந்தும், எடப்பாடிக்கும் பொருந்தும்.
இப்ப விஜய் ஊர்வலம் அவரும் போக போறதா சொல்றாங்க, மக்களை நேரடியா சந்திக்க போறதா சொல்றாங்க. அது எந்த
ஒரு நல்ல பொக்கே ஒன்று வாங்கிட்டு போய் கொடுங்க அவருக்கு, வாழ்த்து சொல்லுவோம். எல்லாருக்கும் உரிமை இருக்குல்ல சார். ஒரு படத்தை முடிச்சுட்டு வருவேன்னார், படம் முடிஞ்சுட்டு தான் சொல்கிறாங்க ஷூட்டிங்கெல்லாம். ஏதோ ஆகஸ்ட் செப்டம்பர்னு அறிவிச்சிட்டாங்க. சுற்றி வரட்டும், ஓ ரோடெல்லாம் எப்படி இருக்கா அப்புறம் நல்லா தான் போட்டிருக்காங்கன்னு பார்ப்பாருன்னா சின்ன விஷயத்துலேருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா அங்கே கூட்டம் கோயம்புத்தூர்ல அன்றைக்கி நான் ஏர்போர்ட்டுக்கு வரும்போது அவ்வளோ பேர் கூடினாங்க. இன்றைக்கி காரமடை தாண்டி போகிறேன், என்னடா ஆயிரம் பேர் கூட காணா நினைக்கலாம். பரவாயில்ல, ஏர்போர்ட்டில் தான் நிற்கிறாங்கன்னா இங்கே கூட இந்த கிராமத்தில் கூட இவ்வளோ பேர் நிற்கிறாங்களே, அவர் ரொம்ப ரசிச்சும் பார்க்கலாம். வரவேற்பு எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. சுற்றுப்பயணத்தில் கூடுற கூட்டம் மட்டுமே விஷயம் கிடையாது. ஆனால் விஜயை புரிஞ்சுக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு வாய்ப்பு. அது புது ஆள் இல்லையா, அரசியல்வாதி விஜய் புதுசு இல்லை, இன்னும் தெருவுக்கு வரல இல்லை, அவர் ரோட்டுக்கு வரல இல்லை.
ஓகே
ரோட் ஷோ இங்கே ஏர்போர்ட்லேருந்து அந்த மண்டபத்துக்கு போகிறது ரோட் ஷோங்கிறது வேற. கிராம கிராமமாக அந்த வெயிலில் கொளுத்துற வெயிலில் ஏறி நின்று பேசுகிறாரான்னு முதல்ல பார்ப்போமே.
கழனிக்கு போறது
பார்க்குறது அந்த பவுன்சரில் வச்சுக்கிட்டு இப்படி வந்து இப்படி இப்படி இடிக்காம தொண்டர்களோட தொண்டர்களாக மக்களோட மக்கள் அவர் எவ்வளோ தூரம் நெருங்கி வர்றாரு. ஒரு தலைவனுடைய அந்த மேனரிசங்களை பார்க்கறதுக்கு நம்மளுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல, விஜய் என்னதான் பண்ணுவாருன்னு. வரட்டும் சார், போயிட்டு வரட்டும், சுற்றிட்டு வரட்டும்.
சார். ஏன் இவ்வளவு இயர்லியரா எல்லா கட்சிகளும், அதிமுக ஒரு பக்கம், திமுகவும் ஒரு பக்கம் சார்?
எவ்வளோ இன்னொரு மூணு வருஷம் இருக்கா தேர்தல்? த்ரீ இயர்ஸா
அடுத்த வருஷம் ஏப்ரல் மே மாசம் சார்.
எட்டு மாசம் இருக்கு. இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு இப்போ தொடங்குறதா சரி. பூத் கமிட்டி கூட்டத்தை திமுக அஞ்சு மாசம் முன்னாடியே ஆரம்பிச்சு நடத்தி ஒரு ரவுண்டு முடிச்சுட்டாங்க.
இல்ல மக்களை போய் சந்திக்கிறது
தப்பு இல்லையே, அப்படியாவது வந்து பார்க்கட்டுமே சார்.
ஓகே.
ஆஹ் இப்பயாவது வர்றாங்களே அப்படின்ட்டு கூட கிராமங்கள்ல பேசிட்டு இருக்கு, வந்து பார்க்கட்டுமே.
இல்ல இது ஒருவேளை இருபத்தாறு தேர்தல் கொஞ்சம் முக்கியமானதா இருக்கு.
ஒரு ஒரு தேர்தலுமே ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஒரு பிரதான கேள்வி, ஒரு விஷயம், இதுக்கு மக்கள் என்ன செய்ய போறாங்களோ, பண மதிப்பிழப்பு ஐநூறாயிரம் செல்லாத லைன்ல நிற்க விட்டாங்க, கொடுப்பான் பாரு அடி அப்படின்னு இங்கே கொடுத்தாங்க. வட மாநிலங்கள்ல அப்படின்னு நினைக்க கூட இல்லை. ஜிஎஸ்டி வந்து படாத பாடுபட்டோம். அதை அறிமுகப்படுத்துற நேரத்தில் இன்னைக்கும் திணறிக்கிட்டு இருக்கிறாங்க. அது வேலை செய்யலை, இது வேலை செய்யலை, இதுனா இன்புட்டுங்கிறான் அவுட்புட்டுங்கிறான். அப்படி அறிமுகப்படுத்தின முதல் தேர்தல் வந்த பிறகு குஜராத்தில் என்ன நடக்கும்னு எல்லாரும் பார்த்து, ஏன்னா அங்கே வியாபாரிகள் வர்த்தகத்தில் ஈடுபடுறவங்க நிறைய, குஜராத் தான் பேஸு.
என்ன நடக்குன்னு பார்த்தா குஜராத்தில் திருப்பி பிஜேபி ஜெயிக்குது. ஜிஎஸ்டி ஒரு துளி கூட மதிக்கல அந்த மக்கள், அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. ஸோ ஒரு ஒரு தேர்தலுக்கும் ஒரு பிரதான விஷயம் முன்னிலைப்படுத்தப்படும். இந்த தேர்தலில் விஜய்ங்கிற ஃபேக்டர், அவர் என்ன ஆவார், யாரு காலம் வர போறாரு,
யார் வாக்கு வங்கி தூக்க போறாரு?
யார் ஆட்சி, இவரால் யார் ஆட்சி அமைக்க போறா, இல்லை இவரே ஆட்சி அமைச்சிருவாரா, நம்ம ஏன் அதை புறக்கணிக்கணும், அதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல, ஜனநாயக நாடு இல்லை இது. இப்படி ஒரு பிரதான ஃபேக்டரா விஜய் வந்து நிற்கிறார். பிடிக்குதோ பிடிக்கலையோ, அவரால் ஏற்பட போகிற பாதிப்பு யாருக்கு, அந்த பாதிப்பால் விஜயே ஆட்சியை பிடிப்பாரா இல்லை யாராவது ஆட்சிக்கு வர உதவ போறாரா, இப்படின்ற சில கேள்விகள் விஜயை மையப்படுத்தின விஷயம்தான் இருபத்தி ஆறு தேர்தலுக்கான மையப்புள்ளியா இருக்கும். அந்த வகையில் அது இந்த தேர்தலும் சுவாரஸ்யமான தேர்தல் தான்.
அப்போ சீமான் சார்
அவர் ஆல்ரெடி தன்னை நிரூபிச்சிட்டார்ல, தான் என்ன எனக்கு இருக்கு என்ன இருக்குன்றது. இப்போ அவருக்கு இருக்கிற சவால் தான் இருக்கு. விஜய் வந்த பிறகும் நான் வாங்கின அந்த எட்டரை பெர்சன்ட் ஓட்டு குறையலன்னு நிரூபிக்கிறது அவருக்கு முதல் வேலையா இருக்கும். ஏண்டா ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு சீமா ஓட்டெல்லாம் விஜய்க்கு போயின்னு சொன்னீங்களடா, இங்கே பாருங்கடா நான் எட் எட் எட்டு புள்ளி ஏழு அஞ்சு வாங்கியிருக்கேன்னு ஒரு மேடையில் பேசுவார். வாங்கினால் ஒருவேளை ஆறோ நாலோ வாங்குறாருன்னா அது ஒரு விமர்சனத்துக்குரிய விஷயமா வரும். சீமான் கவலைப்படுகிற சூழல் அதை ஏற்படுத்தும். மீண்டும் தன் இயக்கத்தை எப்படி வலுப்படுத்தணுங்கிற அந்த நோக்கி போகும். அப்புறம் ஆட்சியை பிடிக்க மாட்டாருன்னு கேட்காதீங்க. ஜனநாயகத்தில் எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்கு. நம்ம ஓரளவு யூகம் பண்ணி நம்ம பேசுறோம் அதை.
இந்த பக்கம் எல்லாம் ஊர்வலம் பிரச்சாரம்னு பண்ணும் பொழுது அவர் மரங்களுக்கு மாநாடு, இப்ப மாடுகளுக்கு மாநாடு நடத்தியிருந்தாரு.
சரி, அதை ஒரு உணர்வு ரீதியாக உன்னை பார்த்துட்டு கிடந்த நான் நகைச்சுவையாக எடுத்துக்கவும் விரும்பல, அது சீரியஸாக விவாதிக்கவும் விரும்பலை. அதில் பேசுறதுக்கு விஷயம் இருக்கிறதா நான் பார்க்கல.
ஒரு பொலிட்டிக்கல் லீடர் இது
அதைத்தான் சொல்றேன், ஒரு ஒருத்தருக்கு ஒரு பார்வை இருக்கு, ரைட். அதுக்கு ஒரு மாடுகளையும் ஒரு ஜீவராசியா மதிச்சு ஒரு மாநாட்டம் நடத்திருக்கிறார், பண்ணல.
என்னை யாரும் இதுவரைக்கும் பார்த்ததில்லை இப்படி.
அதனாலதான் அதை ஒரு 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 சுவாரஸ்ய நிகழ்வா எடுத்துட்டு கடந்து போயிடலாங்கிற நான். எனக்கு அதுல என்ன சொல்றதுன்னு நிஜமா தெரியல. அது நான் வெக்கத்தை விட்டு தான் சொல்றேன். இது எனக்கு அதுல என்ன சொல்றதுன்னு புரியல. என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க சார்.
ஓகே,
அந்த மாடுகள் பேசினதா சீமான் ஒரு கருத்தை மேடையில் சொன்னார். நிஜமா மாடு அப்படி சொல்லியிருக்குமா சார் அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டு, இல்லையே அந்த மாட்டை பார்த்து ஒரு கண்ணுக்குட்டி அது முகத்தை பார்த்தா அப்படி தெரியலையே அப்படின்னு நம்ம ஒரு அரை மணி நேரம் இப்படி பேசிட்டு இருக்கலாம் தவிர அதனால நயா பேச பிரயோஜனம் இருக்கா? சீமான் ஏதோ ஒரு மனநிலையில ஒரு உணர்வோடு அதை நடத்தினார், நடத்தி முடிச்சிட்டார். அடுத்ததை பார்க்கலாம்.
என்ன இம்பேக்ட் வரலாம்னு நினைக்கிறேன்
அந்த மாடுகள் மத்தியிலையா அதைத்தான் கேட்டேன் நான்.
சார்?
என்ன சார் இம்பாக்ட் இருக்கால?
சார் மேய்ச்சல் நிலங்களுக்கு
ரைட்டு. அப்போ அந்த கருத்தை எடுத்துக்கிட்டு அவர் திருப்பி மக்கள்கிட்ட வர்ற போது அதை பார்க்கலாம், அந்த மக்கள் எப்படி ரசிக்கிறாங்க வரவேற்கிறாங்கன்னு பார்த்துட்டு, அல்லது நிஜமாவே வரவேற்றாங்களான்னு ஓட்டு பெட்டியை திறந்து பார்த்தா தான் தெரியும். ஏன்டா அன்னைக்கெல்லாம் கையோ முறையோடு கை தட்டினியோ பெட்டியை திறந்து பார்த்தா பதினோரு ஓட்டு தான் போட்டிருக்கிய அப்படின்னு ஒரு சூழல் வரலாம். பரவாயில்லையே, அந்த ஊர்ல மாநாடு மாட்டு மாநாடு நடந்த ஊர்ல அந்த வார்த்தை திறந்து பார்த்தா ஆயிரம் ஓட்டுல எழு எழுநூத்தி பதினஞ்சு ஓட்டு நமக்கு விழுந்திருக்கே அப்படின்னு அப்பதானே சார் அதெல்லாம் தெரியும். இம்பேக்ட்டுங்கிறது அதுதானே சார். மீதி எதை வச்சு இம்பேக்ட் பார்ப்பிய?
இல்லை, நீண்ட கால அரசியல் பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த அடிப்படையில் இப்படியான மாநாடுகள் மக்கள் மத்தியில் எப்படி ரீச் ஆகும்?
ஒரு பேசு பொருளாக ஒரு நாளைக்கு இருக்கும், ரீச் ஆயிடுச்சு. அடுத்து அவங்க வேற வேலையை பார்க்க போறாங்க. அடுத்து சீமான் ஏதாவது சொல்லி அவங்க மனசை எப்படி கவர்றான்னு பார்ப்போம்.
நன்றி சார், உங்களுடைய இன்னும் நீங்கள் பகிர்ந்து மிக்க நன்றி.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
J N N Institute of Engineering, Chennai. Join C S C, A I N D S, Cyber Security, V L S I Design, M B A and more. Counseling code double one two six.